அன்பார்ந்த முருக பக்தர்களை வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. இந்த காணொலி எது சம்பந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மலேசியா பயணம் குறித்தான காணொலி தான் இது. வருகின்ற 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 4ஆம் தேதி வரை என்னோடய மலேசியா பயணம். முழுக்க முழுக்க என்னோடய முருகர் ஆராய்ச்சிக்காக தான் இந்த பயணம். மலேசியாவில் ஒரு அற்புதமான ஒரு கோவிலை நான் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்கிறத விட முருகப்பெருமான் உணர்த்தினா தான் சொல்லும். நிச்சயமாக அந்த கோவில் வெளியே தெரிய வரும்போது எப்படி பாதாள புவனேஸ்வரர் இமயமலையில் இருக்கிற அந்த கோவில் போயிட்டு நான் அந்த காணொலி வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய கூஸ் பம்ப்ஸை கொடுத்துச்சோ அதே மாதிரி இந்த கோயிலும் இருக்கும். இந்த கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் பயணத்தில் ஒரு நாள் வந்து முருக பக்தர்களை வந்து சந்திக்கணும். அதே மாதிரி போன வருஷம் நான் மலேசியா வந்தப்போ பத்துமலை முருகர் கோவிலில் எனக்கு குரங்கு கடிச்சது. அதுக்கப்புறம் ரொம்ப பரபரப்பாக இருந்து யார்ட்டையும் ஃப்ரீயாகவும் பேச முடியல. நிறைய பேர் வந்து சந்திக்க முடியாமல் திரும்பி போனாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் உடனே மருத்துவ டாக்டரை தேடி போகிறோன்றதுக்காக டக்குன்னு வந்துட்டேன். எனக்கே வந்து மலேசியா பத்துமலை முருகர் கோவிலில் நிறைய நேரம் இருக்க முடியலன்ற ஒரு பெரிய கவலை இருந்துச்சு. அதனால் வருகின்ற 30ஆம் தேதி ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிலேருந்து மாலை 4:30 மணி வரை பத்துமலை முருகர் கோயிலில் வந்து நான் இருப்பேன். எப்பயும் நான் சொல்கிறது தான், யாரும் ரொம்ப சிரமப்பட்டு வராதிங்க. நிறைய பல பக்கத்து ஊர்லேருந்துலாம் வந்து கிட்டத்தட்ட 200-300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரேன்லாம் சொல்லி எனக்கு வாய்ஸ் ஓட்டு அமைச்சிருந்தீங்க. தயவுசெய்து இப்படி யாரும் வராதிங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் உள்ளே இருக்கிறவங்க மட்டும் வாங்க. நிச்சயமாக மலேசியாவுக்கு திரும்பவும் நான் ஒரு பயணம் வருவேன். அது வந்து முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி எப்படி திருச்செந்தூரில் நடந்துச்சோ அதே மாதிரி மலேசியாவில் முருகர் அழைக்கிற நிகழ்ச்சி நடக்க போகுது. இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் முருகர் சாட்சிகள் வந்து நீங்கள் பார்த்தீங்க. முதல் முறையாக இந்தியா தாண்டி வெளியூரில் வெளிநாட்டில் முருகர் சாட்சிகளை பார்க்க போகிறீங்க. அதுவும் மலேசியாவில் வந்து முருக பக்தர்கள்னு சொல்கிறத விட முருக பித்தர்கள் தான் சொல்லுவேன். அவ்வளோ முருகப்பெருமான் ஒரு பித்து முடிச்சு இருக்கிற எத்தனையோ பக்தர்களை நான் பார்த்துருக்கேன். ஸோ யாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வராதிங்க. நான் எல்லா நேர்காணலும் சொல்கிற மாதிரி நல்லா இருக்கிற முருக பக்தர்கள் நீங்கள் முருகனை பிடிச்சிட்டிங்க, முருகப்பெருமான் பாதத்தை பிடிச்சி கரை சேருங்க. கஷ்டப்படுற முருக பக்தர்கள் மட்டும் பாருங்கள். அன்றைக்கி ஒரு நாள் வந்து நான் கரெக்டாக 10 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் பத்துமலை முருகர் கோவிலில் இருப்பேன். நிச்சயம் முருக பக்தர்கள் சந்திப்போம். பெரிய ஆச்சரியம் இந்த கோவில் வந்து எனக்கு தெரிய வர்றது. கண்டிப்பாக அந்த கோவில் காணொலி வந்து வரும்போது எல்லாருக்குமே முருக உலகெங்கும் இருக்க முருக பக்தர்களுக்கு வந்து இப்பேற்பட்ட ஒரு கோவில் மலேசியாவில் இருந்திருக்கு. அதுவும் கந்தபுராணத்தோட தொடர்புடைய கோவில் வந்து உண்மையிலே எனக்கே பெரிய ஆச்சரியம். சமீபத்தில் இமாச்சல் பிரதேசில் ஒரு கோவில் வந்து நான் உணர்ந்தேன். அதுவும் முருகப்பெருமான் உணர்த்தது தான். கிட்டத்தட்ட பெருமாளும் முருகரும் ஒன்றா இருக்கிற ஒரு கோவில். இப்பயும் பலவிதமான சடங்குகள் வந்து அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆச்சரியமாக இருக்குது. நம்ம கலியுகத்தில் முருக பக்தலாக இருக்கிறது ஏதோ இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது. இந்த உலகம் தோன்றினிலிருந்து இதுக்கப்புறம் இந்த கலியுகம் எத்தனை வருடம் இருந்தாலும் அப்பயும் நாம் திரும்ப முருக பக்தர் தான் பிறப்போம். முருக பக்தராகவே வாழ்ந்தோம், முருக பக்தராகவே பிறந்தோம், முருக பக்தராக இறப்போம். அதுதான் வந்து எல்லா முருக பக்தராலையும் தொடர்ந்து சுழற்சி முறையில் நடந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான தெய்வத்தோட அரவணைப்பில் நம்ம இருக்கோம். விரைவில் மலேசியாவில் சந்திப்போம். மலேசியா பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் சிங்கப்பூர் பயணம் இருக்குது. அது கிட்டத்தட்ட அதுவும் முருகர் சார்ந்த நிகழ்ச்சி தான். அதோட தேதி மற்றும் விவரங்களும் நான் விரைவில் பதிவு செய்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.